அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய காணொளியில் நாம் காணப்போவது தமிழ்மொழி மரபு பாடலின் பொருளை பற்றி காணப்போகின்றோம். இதில் எவ்வாறு தொல்காப்பியர் தமிழ்மொழி மரபு பாடலை இயற்றியுள்ளார் என்பதை பற்றியும், அதில் எவ்வாறு இலக்கண பிழைகள் ஏற்பட்டால் பொருள் மாறுமா மாறாதா என்பதை பற்றியும் ஆய்வதாக இக்காணொளி அமைகிறது. இப்பொழுது நாம் காணொளிக்குள் செல்வோம்.
வாழ்விலும் மொழியிலும் சில ஒழுங்குமுறைகள் கடைப்பிடிக்கப்பட்டு வருகின்றன. வாழ்வுக்குரிய ஒழுங்குமுறைகள் ஒழுக்கம் எனப்படும். மொழிக்குரிய ஒழுங்குமுறைகள் மரபு எனப்படும். தமிழ் மொழிக்கென சில மரபுகள் உள்ளன. அவை பழங்காலம் முதலே பின்பற்றப்பட்டு வருகின்றன. செய்யுளுக்கும் மரபுக்கும் உள்ள தொடர்பைப் பற்றி தொல்காப்பியம் கூறும் செய்திகளைக் காணலாம். அதற்கு முன் தொல்காப்பியர் தொல்காப்பியத்தில் கூறியுள்ள பாடலைப் பற்றி காண்போம். நிலம், தீ, நீர், வளி, விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகம் ஆதலின் இருதிணை ஐம்பால் இயல்நெறி வழாஅமை திரிவுஅல் சொல்லொடு தழாஅல் வேண்டும். இந்த பாடல் தொல்காப்பியம் ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஒன்பதாவது பாடலாக அமைந்துள்ளன. மரபு நிலை திரிதல் செய்யுட்கு இல்லை மரபு வழிப் பட்ட சொல்லின் ஆன. இந்த பாடல் தொல்காப்பியத்தில் ஆயிரத்தி ஐநூற்றி எண்பதாவது பாடலாக அமைந்துள்ளது. மூன்றாவது பாடலாக மரபு நிலை திரியின் பிறிது பிறிதாகும். இந்த பாடல் தொல்காப்பியத்தில் ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஓராவது பாடலாக அமைந்துள்ளன. இந்த தமிழ்மொழி மரபில் மூன்று பாடல்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. அதாவது தொல்காப்பியத்தில் ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஒன்பது, ஆயிரத்தி ஐநூற்றி எண்பது, ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஒன்று ஆகிய மூன்று பாடல்கள் தமிழ்மொழி மரபில் கொடுக்கப்பட்டுள்ளன. மீண்டும் பாடல்: நிலம், தீ, நீர், வளி, விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகம் ஆதலின் இருதிணை ஐம்பால் இயல்நெறி வழாஅமை திரிவுஇல் சொல்லொடு தழாஅல் வேண்டும். மரபு நிலை திரிதல் செய்யுட்கு இல்லை மரபு வழிப் பட்ட சொல்லின் ஆன மரபு நிலை திரியின் பிறிது பிறிதாகும். ஆசிரியர் தொல்காப்பியர். இந்த பாடலில் நாம் காண்பதற்கு முன், விளக்கம் காண்பதற்கு முன் இதில் உள்ள சொல்லும் பொருளும் பற்றி காண்போம். விசும்பு என்றால் வானம், மயக்கம் என்றால் கலவை, இருதிணை என்றால் உயர்திணை அஃறிணை, வழாஅமை என்றால் தவறாமை, ஐம்பால் என்றால் ஆண்பால் பெண்பால் பலர்பால் ஒன்றன்பால் பலவின்பால், மரபு என்றால் வழக்கம், திரிதல் என்றால் மாறுபடுதல், செய்யுள் என்றால் பாட்டு, தழாஅல் என்றால் தழுவுதல். மீண்டும் பொருள்: விசும்பு வானம், மயக்கம் கலவை, மரபு வழக்கம், திரிதல் மாறுபடுதல், செய்யுள் பாட்டு, தழாஅல் தழுவுதல், த வழாமை தவறாமை, இருதிணை உயர்திணை அஃறிணை, ஐம்பால் ஆண்பால் பெண்பால் பலர்பால் ஒன்றன்பால் பலவின்பால். இப்பொழுது நாம் பாடலை பற்றி காண்போம். அதற்கு முன் இந்த நிலம், நீர், தீ, காற்று, வானம் இந்த ஐம்பூதங்களை பற்றி அறிந்து கொள்வோம். நிலத்தின் மறுபெயர் வயலாகும். நெல் நிலத்திற்கு பயிராகும். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை இவையாவும் நிலமாகும். நீரை எடுத்துக்கொண்டால் நீர்மையுள்ள பொருளே நீராகும். உயிர்வளி நீர்வளை கொண்ட கலவையாகும். தண்ணீர், வெந்நீர், பதநீர், இளநீர் என இதன் பொருள் விரியுமே. தீ என்று பார்த்தால் ஐம்பூதத்தில் ஒன்று தீயாகும். தரைத்தீ, பரவுத்தீ, காட்டுத்தீ என தீ மூன்றாகும். நெருப்பு இதன் மறுபெயராகும். காற்று என்று கேட்டால் வளிகளின் சேர்க்கை காற்றாகும். இதுவே உயிரினங்களின் உயிர் மூச்சாகும். தென்றல் காற்று, சூறைக்காற்று என பல பெயரில் வலம் வருமே. வானம் என்று கூறும்பொழுது வானம் விண்ணாகுமே. இதில் ஏழு வண்ணம் வானவில்லாக இப்புவியில் தெரியுமே. இப்பொழுது பாடலின் பொருளுக்குள் செல்வோம். உலகத்து பொருளை இரு திணையாகவும் ஐம்பால்களாகவும் பாகுபடுத்தி கூறுதல் தமிழ் மொழியின் மரபு. திணை, பால் வேறுபாடு அறிந்து இவ்வுலகப் பொருட்களை நம் முன்னோர் கூறிய சொற்களால் கூறுதல் வேண்டும். இம்மரபான சொற்களையே செய்யுளில் பயன்படுத்த வேண்டும். தமிழ் மொழி சொற்களை வழங்குவதில் இம்மரபு மாறினால் பொருள் மாறிவிடும். இதுவே இதனுடைய பொருளாகும். எனவே இந்த பாடலின் மூலம் தமிழ்மொழி மரபில் உள்ள பாடல்களையும் அதன் பொருள்களையும் நாம் அறிந்து கொண்டோம். மீண்டும் மற்றொரு காணொளியில் நாம் காண்போம். நன்றி, வணக்கம்.